அந்தர் பல்டி அடித்த செங்கோட்டையன் அதிர்ச்சியில் ஓபிஎஸ் சசிகலா தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். தற்சமயம் சட்டமன்ற கூட்டத்தொடரிலே கரூர் பிரச்சனை முதற்கொண்டு தமிழக மக்களுக்கு என்னென்ன பிரச்சனை என்பது இருக்கிறது, திமுக எதை எதை மறைக்கிறது என அனைத்தையுமே வெட்ட வெளிச்சப்படுத்த வேண்டும் என்று சொல்லி எடப்பாடி பழனிசாமி அதற்குரிய வார்த்தைகள் எல்லாம் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார் சட்டமன்றத்திலே. அதுவுமே குறிப்பாக எதிர்க்கட்சிகள் பேசக்கூடிய அந்த வேளையில் தான் நேரலை என்பது கட் செய்யப்படுகிறது, நேரலையிலே பிரச்சனை என்பது வருகிறது அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டுமே நம்ம அதிமுகவின் சார்பாக முன்வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. உண்மையிலே அது உண்மையாகத்தான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் திடீரென அந்தர் பெல்ட்டி அடித்திருக்கிறாராம் செங்கோட்டையன் அவர்கள். அதாவது அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என சொல்லிக்கொண்டு கிட்டத்தட்ட 10 நாட்கள் அவகாசம் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்திருந்தார். அந்த நேரத்திலே அதிமுக மட்டுமல்ல, அரசியல் வட்டாரத்தையே பரபரப்பாக்கியவர் தான் நமது செங்கோட்டையன் அவர்கள். அதிமுகவில் பிரிந்து சென்ற அனைவருமே ஒன்றிணைய வேண்டும், அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பை பெற முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் நமது செங்கோட்டையன் போர்க்கொடி உயர்த்த ஆரம்பித்தார். அது சசிகலாவிற்கும் ஓபிஎஸ்க்கும் மிகப்பெரிய ஒரு ஆதரவாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் கால அவகாசம் கொடுத்தால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி பயந்து விடுவார். பயத்தின் காரணமாக அதிமுகவை ஒன்றிணைத்து விடலாம் என நமது செங்கோட்டையனும் ஓபிஎஸ் சசிகலா போன்றவர்களெல்லாம் பகல் கனவு காண ஆரம்பிச்சார். ஆனால் அதற்கெல்லாம் பயப்படாத எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுடைய பதவிகளை பறித்து அவர் செய்த வேலைக்கு ஆப்பு வைக்கக்கூடிய விதமாக நமது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தார் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் திடீரென நமது செங்கோட்டையன் மனமாற்றம் அடைந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் அதிமுக வட்டாரத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டுவாக்கக்கூடிய விதமாக இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தினம் சட்டமன்ற கூட்டத்தினருக்கு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே கையிலே கருப்பு பட்டை, அதாவது பேஜம் சொல்லக்கூடிய அந்த கருப்பு பட்டை அணிஞ்சிட்டு வந்தாங்க. பார்த்த சபாநாயகர் கூட அனைவருக்கும் பிபி பிரஷர் என்பது அதிகமாக இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கிண்டல் கேலியும் செய்திருந்தார். ஆனால் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கரூரிலே நடந்த 41 மரணங்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையிலே கருப்பு பேண்ட் அணி அந்த பட்டை என்பது அணிந்து வந்தார்கள் அப்படின்னே கூட அந்த இடத்திலே செங்கோட்டையனும் அதை அணிந்து கொண்டுதான் வந்திருக்கிறார். அதாவது எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை கேட்டு அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களையுமே கருப்பு பட்டை அணிந்து வந்த அந்த வேளையிலே செங்கோட்டையனும் அந்த கருப்பு பட்டையை அணிந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதிமுக இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், மூத்த தலைவர்களிடம் செங்கோட்டையன் நல்ல முறையிலே நேற்று தினம் பேசியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. இதன் மூலம் நமது செங்கோட்டையன் மனமாற்றம் என்பது ஏற்பட்டிருக்கிறாரா? இனிமேல் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து சசிகலா ஓபிஎஸ்க்கு ஆதரவுகளை கொடுத்தாலும் நமக்கு எந்த விதமான மாற்றம் என்பது வரப்போவது கிடையாது என சொல்லி மறுபடியும் அதிமுகவிலே இணக்கமான எடப்பாடி பழனிசாமி இணையக்கூடிய சூழலில் நமது செங்கோட்டையன் இருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.